அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது 2025ஆம் ஆண்டிற்கான விநாயகர் சதுர்த்தி எப்பொழுது, நாள் மற்றும் நேரம், இந்த நாளுக்கு இப்படி ஒரு சிறப்பா என்பதை பற்றி இக்காணொளி மூலம் அறிந்து கொள்வோம். எனவே இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள். வாருங்கள். விநாயகரை வழிபட்டால் எப்படிப்பட்ட துன்பமும் நீங்கி நன்மைகள் அதிகரிக்கும். எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் முதலில் விநாயகரை வணங்கிவிட்டு பிறகு வழிபட வேண்டும் என்பார்கள். ஆனால் விநாயகரை வழிபட்டு அருள் பெறுவதற்கு ஒரு அற்புதமான நாள் உண்டு. முழுக்க முழுக்க விநாயகருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாள் ஒன்று உள்ளது என்றால் அது விநாயகர் சதுர்த்தி தினம்தான். இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி எப்பொழுது வருகிறது, இந்த நாளுக்குரிய சிறப்பு என்ன என்பதை பற்றி நாம் அறிந்து கொள்வோம். முழு முதற் கடவுளான விநாயக பெருமான் அவதரித்த நாளையே விநாயகர் சதுர்த்தியாக நாம் ஆண்டுதோறும் கொண்டாடி வருகின்றோம். ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தியில் விநாயக பெருமான் அவதரித்ததாக சொல்லப்படுகிறது. விநாயகர் அவதரித்த திதி என்பதால் அனைத்து மாதங்களிலும் வரும் சதுர்த்தி தினம் விநாயக பெருமானுக்குரிய முக்கிய வழிபாட்டு நாளாக கருதப்படுகிறது. விநாயக பெருமானின் அருளை பெறுவதற்காக அனைத்து சதுர்த்தி தினங்களிலும் பக்தர்கள் விரதமிருந்து வழிபடுவது வழக்கம். அதில் தேய்பிறையில் வரும் சதுர்த்தியை துன்பங்களை நீக்கும் ஆற்றல் படைத்த சங்கடகர சதுர்த்தியாக பக்தர்கள் வழிபடுகிறார்கள். ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தியான விநாயகர் சதுர்த்திக்கு முன்பு வரும் சங்கடகர சதுர்த்தியை மகா சங்கடகர சதுர்த்தி என போற்றி வழிபடுகிறோம். சதுர்த்தி விரதம் கடைபிடிக்க துவங்குபவர்கள் ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தியான விநாயகர் சதுர்த்தியில் இருந்து துவங்குவது மிகவும் விசேஷமானதாக சொல்லப்படுகிறது. துன்பங்கள் தடைகள் நீங்கி நன்மைகள் அதிகரிக்க சதுர்த்தி திதியில் வழிபடுவார்கள் மக்கள். மற்ற மாதங்களில் வரும் சதுர்த்தி திதியே விசேஷமானது என்றால் விநாயகப் பெருமான் அவதரித்த ஆவணி மாதத்தில் வரும் வளர்பிறை சதுர்த்தியான விநாயகர் சதுர்த்தி எவ்வளவு விசேஷமானதாக இருக்கும் என்பதை நாம் அறிவோம். 2025ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்திக்கான நாள் மற்றும் நேரம். இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி ஆகஸ்ட் 27ஆம் தேதி புதன்கிழமை வருகிறது. விநாயகப் பெருமான் ஞானத்தின் உருவமாக ஓம்கார வடிவமாக திகழ்பவர். அவரது அவதார தினம் புத்திகாரகன் என போற்றப்படும் புதன்கிழமையில் வருவது மிக மிக விசேஷமானதாகும். ஆகஸ்ட் 26ஆம் தேதி பகல் 2:22 மணிக்கு துவங்கி ஆகஸ்ட் 27ஆம் தேதி மாலை 3:52 மணி வரை சதுர்த்தி திதி உள்ளது. அதற்கு பிறகு பஞ்சமி திதி துவங்கிவிடுகிறது. அதேபோல் ஆகஸ்ட் 27ஆம் தேதி காலையில் அஸ்தம் நட்சத்திரமும் பிறகு சித்திரை நட்சத்திரமும் வருகிறது. இந்த இரண்டு நட்சத்திரங்களும் புதன் பகவானை ராசிநாதனாக கொண்ட கன்னி ராசியில் வரக்கூடியவை.
அது மட்டுமல்ல, அஸ்தம் நட்சத்திரத்திற்குரிய தெய்வம் காயத்ரி தேவி, அதேபோல் சித்திரை நட்சத்திரத்திற்குரிய தெய்வம் சக்கரத்தாழ்வார். இவர்கள் இருவருமே ஞானம், வெற்றி, ஆன்மீக பாதுகாப்பையும் தெய்வீக பலத்தையும் தரக்கூடிய தெய்வங்கள். இந்த தெய்வங்களுக்கு உரிய நாளில் விநாயக பெருமானை விரதமிருந்து வழிபடுவது மிகவும் சிறப்பானதாகும். இது காரிய வெற்றியை வாரி வழங்கக்கூடிய அற்புதமான நாளாகும். காரிய தடைகளை அதிகம் சந்திப்பவர்கள், புதிதாக தொழில் துவங்க நினைப்பவர்கள் இந்த நாளில் துவங்கினால் வெற்றிகள் அதிகரிக்கும். விநாயகர் சதுர்த்தி அன்று களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலையை வாங்கி வீட்டில் வைத்து விநாயகருக்கு விருப்பமான கொழுக்கட்டை, மோதகம், சுண்டல், அவல், பொரி, பழ வகைகள் போன்றவற்றை படைத்து விநாயகருக்கு உரிய மந்திரங்களை சொல்லி வழிபடுவதால் விநாயக பெருமானின் முழுமையான அருள் கிடைக்கும். அதோடு பெருமாளின் அம்சமான சக்கரத்தாழ்வாரின் அருளும் கிடைக்கும். விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயக பெருமானுக்கு அருகம்புல், எருக்கம்பூ மாலை சாற்றி வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் தீராத துன்பங்கள் விலகும். இது எதுவும் முடியாதவர்கள் சிறிதளவு அவல் அல்லது வெல்லம் அல்லது ஒரு வாழைப்பழத்தை வாங்கி வைத்து விநாயகரை எளிமையான முறையில் ஓம் ஹம் கணபதியே நமக என்ற மந்திரத்தை 108 முறை சொல்லி வழிபட்டால் விநாயகர் மனம் மகிழ்வார். என்ன நேயர்களே, இக்காணொளி பிடித்திருந்தா? இக்காணொளியினை அனைவரும் ரசித்து கேட்டிருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இன்று இக்காணொளி வாயிலாக நாம் விநாயகர் சதுர்த்திக்கான நாள் மற்றும் நேரம் பற்றி அறிந்து கொண்டோம். இக்காணொளி அனைவருக்கும் பயன் தரக்கூடிய ஒன்று. எனவே தாங்கள் கேட்டதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அவர்களும் அறிந்து கொள்ளட்டும். இந்த காணொளியினை முழுமையாக கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி, வணக்கம். மீண்டும் நாம் வேறொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.